எவ்வளோ பெரிய துரோகம் உண்மையிலே உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஒரு உண்மையை பேசுகிற சத்தியத்தை பேசணும்னு நினைக்கிறேன் உண்மையிலே உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஒரு உண்மையை பேசுகிறேன் சத்தியத்தை பேசணும்னு நினைக்கிறேன் எங்களுக்கு தெரியாது சண்டாளர்னு ஒரு சமூகருக்கு தெரியும் எங்கள் கிராமங்களில் சித்தூர்களில் குறிப்பாக நாங்கள்லாம் பிறந்த ராமநாதர் சிவகங்கையில் சாதாரண மட சண்டால பாவி இவ்வளவு அப்படி பண்ணிட்டேன் இடம் சண்டாலப்பலை இப்படிலாம் பேசுகிறது இருக்குது நீங்கள் படங்கள்லேயே நீங்கள் பார்த்தீங்க அடி சண்டாலி ஓம் பாசத்தாலேன்னு இந்த தம்பி அமீர் எடுத்த படத்துலேயே பருத்தி வரையிலே வருது அப்புறம் தம்பி சீபராசு படத்தில் சண்டாலி ஒன்றுன்னு ஒரு பாட்டு வருது அப்போலாம் இவங்க பேசலை பாஞ்சாலங்குறிச்சி நான் எடுக்கும்போது என்னுடைய பங்காளி வடிவேல அவர்களை வச்சு ஒரு நகைச்சுவையில் அட சண்டாலா சண்டாலான்னு ஒரு வார்த்தை பேசிடுவார் அப்போ எனக்கு தெரியாது உண்மையிலே தெரியாது படம் வெளியாகி ஓடும்போது எனக்கு கடிதம் வருது இந்த மாதிரி எப்படி இது பண்ணி இப்படி சொல்லிட்டீங்க உங்கள் அதை எதிர்பார்க்கலை அப்போதான் தெரியும் ஓ இந்த பேரில் ஒரு சமூகம் இருக்குது போல இருக்கு அப்படின்னா அப்போ நான் வார்த்தை கடிதம் எடுத்தேன் இனிமே இந்த மாதிரி பயன்படுத்துறது இல்லையே அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை இவங்க தான் அதை வந்து சலுக்கர்கள் சண்டாளர்கள்ங்கிற வார்த்தையில் அதிகமாக பயன்படுத்தினது ஐயா கருணாநிதி அவர்கள் தான் சங்க இலக்கியங்களில் மந்திரங்களில் ஏன் திருமூலர் வரைக்கும் சண்டாளர்கிற வார்த்தையை பயன்படுத்துகிற கந்த சிருஷ்டி கவசத்திலே சண்டாளருங்கிற வார்த்தை ஐயா கருணாநிதி அவர்கள் நீங்கள் பாருங்கள் பாசப்பறவைகள் படத்தில அந்த நீதிமன்ற இதில் அந்த சண்டாளருங்கிற வார்த்தையை இவர் பயன்படுத்திக்கிறது இது வந்து அண்ணா நாம வாழ்கை என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகிற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொண்டிருக்காது அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சேது சமுத்திர திட்டத்துக்கு எதிராக அதிமுக கருத்து சொன்னபோது பதிவு செஞ்ச வார்த்தை திருப்பி அதெல்லாம் கொடுத்தது யார் எந்த சண்டாளர்கள் கெடுத்தார்கள் அதையெல்லாம் கெடுத்தது யார் இந்த சேது சமுத்திர திட்டத்தை அமைக்க விடாமல் அதையெல்லாம் கெடுத்தது யார் எந்த சண்டாளர்கள் அது கெடுத்தது இது யார் ஐயா ஐயா எழுதுனது ஐயாவே எழுதுனது நீங்கள் பாருங்க கந்தசஷ்டி கவசம் முதல்ல எழுதுனவர் மேலே தான் நீங்க நடவடிக்கை எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடணும் இது பாருங்க கனகபூசை கொள்ளும் காலியோட அனைவரும் விட்டாங்காரரும் மிக பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழும் தோடிட என்று கந்தசஷ்டி கவசத்துல வருது இது ஒரு அர்த்தமற்றது திடீர்னு எங்கள் சாதி வந்துடுச்சுன்ட்டு இவ்வளவு காலமா வலிக்கலை மேல் பாதியில் கோயிலுக்குள்ளே விடாமல் பூட்டை பூட்டி சாவி எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு வலிக்கில்லை நீ எசி தானமாக எஸ்ஸி தானமானு பக்கத்தில் இருக்க பெண்ணை கேட்கும்போது வலிக்கில்லை நாங்கள்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா எங்களை வெளியே நிற்க வைக்கிறீங்கன்னு அமைச்ச் பெருமக்கள் பேசும்போதெல்லாம் உங்களுக்கு வலிக்கில்லை வலிக்கில்லை ஒரு நீதிபதி தாழ்த்தப்பட்டவன் நீதிபதியானது அவன் தகுதியால் வரல இவங்க தான் அவங்க நீதிபதி ஆக்குனாங்க என்று ஐஆர்எஸ் பாரதியெலாம் பேசுனது இருக்குது நாங்கள் போட்ட பிக்சேன்னு இதுல யார் கேட்டது நீங்கள் உட்காந்துருக்க நாற்காலியெல்லாம் நாங்க போட்டா பிச்சைன்னு நீங்க யாரும் சொல்லலையே திடீர்னு உங்களுக்கு இதையும் அப்படி காயப்பட்டுறது புண்ணாய் போயிருது சண்டாளர்னு நாங்க என்ன பண்ண இருக்கிற பாட்டு கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதினு இருக்கிற பாட்டு நான் பாடல என் தம்பி துறைமுருகனும் பாடல அதை எழுதி வெளியிட்டது அதிமுக அப்போல்லாம் எங்கே போய் படுத்துக்கிட்டு இருந்தீங்க காதலை பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிட்டு இருந்தீங்களா எங்கே போச்சு ஏதோ அதிகாரத்தில் இருக்கிறவன அப்படியே அயோ எங்களை அக்கிரமும் நீங்க இந்த உங்களுக்கு வாக்கு செலுத்தி வாழம் ஆழம் வச்ச இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த துரோகங்கள் பட்டியலிட்டு பேசலாமா யார் எங்கூட வருது அங்கிருந்தா வந்திருக்கேன் நான் புதுசா படிச்சுட்டு வர வேண்டியது இல்லை நீங்க கத்து கொடுத்ததெல்லாம் வாங்க தர்க்கம் செய்வோம் ஒரு பொது மேடை நீங்க தான் நிறைய தொலைக்காட்சி வச்சிருக்கீங்க வாங்க உங்க வாடக வாய்கள் உங்கள் வளையொடிகள் உங்களுக்கு ஆதரவாயுங்கிற வாய்கள் எல்லாம் எப்படி பேசுதுன்னு ஒரு தடவை நீங்க கேக்குறீங்களா மாண்புமிகு சட்ட அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்கள் அவங்க கட்சிக்கு ஆதரவா பேசுற வளையொடிகாரர்கள் யூடியூபர்ஸ் அவங்க பேச்செல்லாம் கேக்குறாங்களா அவங்க எங்களையெல்லாம் கேவலமாக கேவலமா பேசும்போது உங்களுக்கு இனிக்குது நாங்க பேசிட்டா அப்படியே நெஞ்செல்லாம் புண்ணாயிருது காதல் அப்படியே ஈர்த்த கட்சி ஊத்துற மாதிரி உங்களுக்கு ஆயிடுது எங்களை திட்டும்போது உங்களுக்கு தேன் வந்து பாயிது எப்படிது கன்னியாகுமரியில் பேசினாருங்க துறை கன்னியாகுமரியில் பேசுனார் புதுசாக ஒன்றும் பேசலை அதுங்க நான் பேசுனது தான் நீங்கள் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் முல்லைப்பெரியாற்று அணைக்கு கீழே பேவி அணைன்னு ஒன்று இருக்குது அந்த அணையில் தான் நீரை தேக்கி நம்ம எடுக்கணும் அதில் மரங்களை அடர்த்திய கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய மரங்கள் இருக்கிறதுனால நீரை அதிக அளவு தேக்க முடியல அந்த மரத்தை வெட்டி கொஞ்சம் ஆழப்படுத்திட்டால் அதிக அளவு நீரை தேக்கலாம்ங்கிறது இருக்கிற யதார்த்தனையில் இந்த மரத்தை வெட்டிக்கிறவனு கேரள அரசு கிட்ட அனுமதி எத்தனை ஆண்டுகளா தமிழ்நாடு அரசு கேட்கும்னு நினைக்கிறீங்க நீங்க சொல்லுங்க ஒரு தோராயமா நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக கேக்குது தர மறுக்கிறாங்க கடைசி ஆகியா பினராயி விஜயன் தந்துட்டாரு ஆனா அது அது போகும்போது எதிர்த்து எது வழக்கு போட்டு உச்ச நீதிமன்றத்துல அதை மறுத்துடுறாங்க ஒரு மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறத நம்ம ஏற்கிறோம் ஆனா மரத்தை வெட்டிட்டா நட்டு வச்சு வளர்த்துற முடியுங்கிற யதார்த்தம் இருக்கு இயற்கை உண்மை இருக்கு ஆனால் வெட்டிட்டால் வளர்க்கவே முடியாதுங்கிற மரத்தை வெட்ட அனுமதிக்காத கேரளா என்னுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில் கன்னியாகுமரி இல்லை மலையை வெட்டி அப்படியே எண்பது லட்சம் டன் அதான் என்னுடைய வெளிங்க துறைமுகத்துக்கு எடுத்துகிட்டு போகுது எண்பது லட்சம் டன் அவங்க சொன்னது அவ்வளோதான் எடுக்குமா சொல்லுங்க மதுரை உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது கேரளாவில் மணல் அள்ளுவதற்கும் மலையை மணல கற்களாக நொறுக்குவதற்கும் மண் மலையை மணலாக மாற்றுவதற்கும் தடை இருப்பதால் இந்த வார்த்தையை கொஞ்சிக்கணும் தடை இருப்பதால் வழக்குதாரர் போடுறார் தடை இருப்பதால் தமிழ்நாட்டிலிருந்து மலையை மணலாக கற்களாக எடுத்துட்டு போக நீங்க அனுமதிக்கணும்னு நீதிமன்றத்தில் அனுமதி கேக்குது தமிழ்நாடு அரசு அதுக்கு எந்த எதிர்ப்பு தெரிவிக்கல நீதிபதி சொல்றாரு ஒரு நாளைக்கு எழுநூறு லாரிகளில் நீங்க எடுத்துட்டு போகலாம் அந்த அந்த நீதி நீதிபதி ஏன் கேரளாவில் தடை இருக்குன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா இப்ப என்ன கோவா அவன் நல்லா ஆத்தாலுக்கா அப்பனுக்கும் பிறந்தவன் இங்கே ஆள்ரா அப்படின்னு வரும்ல என் மலை எனக்கு என் வளம் எனக்கு என் மண்ணின் வளத்தை நான் பாதுகாக்கணும் நினைக்கிறோம் தானே எனக்கு தகப்பனா இருக்க முடியும் மற்ற மாநிலங்கள்லாம் பெத்தவனே அப்பனா இருக்க எங்களுக்கு அப்பனா இருக்கனால தான் இந்த சிக்கல் ஏன் பத்தி கவலைப்பட மாட்டேங்கிற ஒருத்தங்க வெட்டு நான் வளர்த்துற முடியுமாடா அந்த மரத்தை வெட்டுனா வளர்க்க முடியுமாடா ஏன் மலை கேக்குது உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அழிக்கிற உரிமை யார் கொடுத்தது வளங்களை சுரட்டி கொடுப்பது கொடுப்பதை வளர்ச்சி என்று கட்டமைத்தது யார் உங்களுக்கு கற்பித்தது யார் யார் இந்த இந்த மலை உங்களுதா உங்களுதா பூமி பரம்பரை சொத்தா இல்லை சொல்லை பிள்ளைகள் எடுத்து வாடகை உலக நீதி இயற்கை யதார்த்தம் இத பத்தி கவலையே படாம என்ன கொடும் துரோகங்களை இந்த கட்சி ஆட்சியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு நினைக்கிறீங்க இப்ப இருக்கிற மாண்புமிகு ஐயா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேளுங்களேன் கர்நாடகாவில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் காவிரியில தண்ணி தராது முள் அந்த மேகத்தாத்துல அணை கட்டியே தீர்வுங்கிறது கோட்பாடு அது பாரதிய ஜனதா அது காங்கிரஸ் ரெண்டு பேருக்கும் கொள்கை மாறுபாடு கிடையாது பாரதிய ஜனதாவும் தன்னுடைய நிதிநிலை அறிக்கையில் தேர்தல் அறிக்கையில் ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கு ஒதுக்கி ஒதுக்கியிருக்கு மேகதாத்துக்கு காவிரியில தண்ணி தராது தெரிந்து நீங்கள் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு நீங்க போய் உழைக்கிறீங்க கர்நாடகாவில் அங்க இருக்கிற தமிழர்களை ஓட்டுப்பட சொல்றீங்க வெறும் ஒரு கட்சியின் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நீங்க போய் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி அதுக்கு கூட்டணிக்கு பாடுபடுங்க ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எப்படி போய் உங்க மாநில மக்களின் உரிமையை தடுக்கிற இழிவா பேசுகிற ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாத தமிழர்களுக்கு சொல்ற ஒரு கட்சியை எப்படி வெள்ள வைக்கிறதுக்கு போய் தமிழர்கள் வாக்கை நீங்க சேகரிச்சிங்க அதே சீத்தாராமையா சிவகுமாரி முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து இங்கே வாழ்கிற கன்னடர்கள் திமுக காங்கிரசுக்கு ஓட்டு போடுங்கன்னு பேச வச்சிருங்க பார்ப்போம் எப்படி நீங்க செஞ்சீங்க இப்ப ஒரு டிஎம்சி கொடுக்க சொல்லுது காவிரி மேலாண்மை ஒழுங்காற்றுக்குழு ஒரு டிஎம்சி தர முடியாதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு உங்க பதில் மேகதாது அணை கட்டியே தீர்வோம் கர்நாடகா பதில் எவ்வளவு பெரிய துரோகம்